அப்பதான் இல்லற வாழ்க்கை மேல இருக்க செவ்வாய் கிரகம் ஓப்பன் ஆகும், உடம்புல இருக்க 7 காது ஓப்பன் ஆகும். அப்பதான் அறிவும் ஆற்றல் உள்ள குழந்தை பிறக்கும். நெல்லெல்லாம் எங்க நடுவாங்க? கரெக்டா சொல்லுங்க பாப்பா, யாராவது நெல் எங்க நடுவாங்க யாராவது சொல்லுங்க.
தனிமலை நடுவாங்க.
யாருமே நான் 18 வருஷமா கொடுக்குறேன், ரெண்டே ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க கரெக்டா, வேற யாருமே சொல்லவே கிடையாது.
தனிமலை.
அதை சொல்ல ஈசான மூலையில நடுவாங்க. ஏன் ஈசான மூலையில நடுறாங்க? அப்பத்தான் நல்லா விளையும்னு. அதே போலதான் நம்ம வீட்டுல 8 திசையில அக்னி திசையில குழந்தை கரு உருவானா அவன் நோயோடையே பிறப்பான். டாக்டர் ஐசியூல வச்சிருக்கான், குழந்தை சீரியஸா இருக்கும். தெற்கு திசையில குழந்தை உருவானா அவன் திருடனா வருவான். கன்னி திசையில குழந்தை தங்கினா பொண்ணா இருந்தா வேசியா வரும், பையனா இருந்தா பெண் பொறுக்கியா வரும். இதெல்லாம் ஓலைச்சுவடியில எழுதியிருக்கான். இதெல்லாம் யாரும் நம்ப முடியுமா? அந்த நேரமும் இதெல்லாம் பார்க்கலாமா? ஒரு உங்களுக்கான எல்லை விதைக்க பார்க்குறீங்களா? நல்ல நேரம். ஏ இப்போ பட்டம் இல்லைப்பா, இதை விதைக்கக்கூடாது அப்படிங்கிறவங்கள தூங்குறதுக்கு இந்த வீட்டை கட்டும் போது என்ன பார்க்குறோம்? வாஸ்காரனை பார்க்குறோம், ஜாதக்காரனை பார்க்குறோம், 9 to 10 நல்ல நேரம். இதெல்லாம் பார்க்குறோம். தூங்கி இருக்கிற வீட்டுக்கு நாட்டை ஆளக்கூடிய ஒரு மகனை பெற்றெடுக்க பார்க்க வேணாமா? இப்போ வள்ளலார் இருக்காரு, அவருடைய அப்பா என்னன்னா எல்லாம் சொல்லுவோம். ராமையா பிள்ளை 7வது மகனாக பிறந்தார், 18வது நூற்றாண்டு 24. அதெல்லாம் சொல்றோம். அப்ப அவர் அந்த மாதிரி ஒரு நல்ல கிரகத்துல கரெக்டான டைம்ல தங்க காட்டி தானே. இதை பத்தி நீங்க தெரியணும்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில குழந்தை பிறக்கிற வார்டுக்கு உள்ள போங்க. காலையில 9 மணிக்கு ஒரு பொண்ணுக்கு பொம்பளை பிள்ளை பிறக்குதுன்னா 9 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் என்ன குழந்தை பிறக்கும்? 1000 இல்ல 10,000 குழந்தை பிறந்தாலும் பொம்பளை பிள்ளையா தான் பிறக்கும். அரை மணி நேரம் தாண்டிட்டா வெறும் ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். இது நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு நீங்க அங்க போய் நின்று பாருங்க. அவன் சொல்றது கரெக்டானப்பா. அப்ப என்ன எழுதி வச்சிருக்கான் அத்தனை. இப்ப நாங்கெல்லாம் எங்க யூடியூப்ல பாருங்க, மழை என்னன்னைக்கு பெய்யுன்னு போட்டிருக்கோம், அன்னைக்கு தான் பெய்யும், மாறி பெய்யாது. கிரக சிந்தாமணின்னு வச்சிருக்கோம். எப்பெல்லாம் வரும் மழை நம்மளதான் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க நம்ம முன்னோர்கள். நம்ம யாரும் திரும்பி பார்க்கல. முன்னோர்லாம் நம்ம கண் கண்ட. இப்ப ஒரு மகான் எழுதி நான் சொன்னேன் இல்லையா, அந்த புக்கெல்லாம் அந்த புக்கை வெளியிடுறாங்க, தூக்கில போட்டாங்க. அந்த புக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அரண்டு போயிடுவாங்க. இல்லற வாழ்க்கையை பற்றி அவ்வளோ அழகா எழுதி வச்சிருக்கு. யாருமே அதெல்லாம் படிக்கிறதே கிடையாது. அதை வச்சுட்டு அவங்களுக்கு 3 மணி நேரம் பாருங்களேன். இப்போ யூடியூப்ல ஒரு ஆள் சொல்லுவார், ஐயாவுடைய ஆலோசனையை பெற்ற பிறகுதான் எங்களுக்கு இந்த அளவுக்கு குழந்தை தங்குச்சு. 3 மணி நேரம் குழந்தை இல்லாத நான் மருந்து ஆலோசனை சொல்லிட்டு கொடுப்பேன். 3 மணி நேரம் இல்லற வாழ்க்கை பற்றி என்னதான் பேசுவோம்? அப்படியா அவ்வளவு நேரம் என்ன இருக்கு? அதையே நான் அவங்க எழுதுற எல்லாத்தையும் சுருக்கி தான் சொல்றேன். அதுக்கே அவ்வளவு நேரம் ஆகுது.
அப்ப எவ்வளவு பெரிய விஷயம். நல்லா தயவு பண்ணி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கோங்க. எல்லா மூலிகையும் இருக்கு. இந்த ஐயாலாம் எங்களுக்குள்ள வச்சிருக்கிற சித்தகத்தி இருக்கு. அது பூவெல்லாம் தலைக்கு தேய்ச்சி குளிச்சா பயங்கரமா நல்லது. சீம அகத்தி, சிகப்பு அகத்தி இங்க உள்ள வச்சிருக்காரு. சிகப்பு அகத்தி இருக்கு, உள்ள வச்சிருக்காரு. பூ சிகப்பா பூ உள்ள இருக்கு நினைக்கிறேன். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து நான் ஒரே ஒரு மூலிகை இல்லாதனால புக்கை வெளியிடாமையே வச்சிருக்கேன். ஏன்னா இனிமே நம்ம பிறக்க போறோம்னு சொல்ல முடியாது, இனிமே வெளியிட போறோம்னு சொல்ல முடியாது. நான் ஒரு புக்கு எழுதுறதுக்கு 10 வருஷம் ஆகுது. ஏன்னா பரிபாசையிலேருந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். சிற்றமுறி அப்படின்னு எழுதியிருக்கேன். அதெல்லாம் என்ன, 7 வயசு பொண்ணுடைய மூத்தரம். என் புக்கில் பாருங்க, மெயினாக தமிழ் எழுதியிருக்கு. 1940க்கு பிறகு 1-2 தமிழ்ல நான் தான் போட்டிருக்கேன். வேற யாரும் எந்த புக்கிலையும் போடலை. அதே போல் நீங்கள் சொல்லுங்களேன், 4448 வியாதி என் புக்கில் யாராவது ரெண்டாவது புக்கை லாஸ்ட்டில் புரட்டி பார்த்துங்களா? எழுதியிருப்பேன். 4448 வியாதி. என்னென்ன வியாதி? மூலமா 9 வகை, வாதமா 82 வகை, அது எல்லாம் சேர்த்து 4448ன்னு வரும். இது உங்க கையில உள்ளாங்கையில நெல்லிக்கனி இருப்பது போல் அந்த புக்கு. ஆனா இன்னைக்கு வரும்போது 10 தான் கொண்டு வந்தேன், கொண்டுட்டு வரல நிறைய. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு தடவை நான் அளவுக்கு அதிகமாக ஆனந்தமா அழுது என்னைக்குன்னா, சேலத்துல ஒரு 3 பர்லாங்கு ஜனம் என் புக்கை வாங்க நின்றுகிட்டு இருக்கு. அதை போய் வீட்டுக்குள்ள போட்டிருக்கேன். அரண்டுட்டேன். 16 லட்ச ரூபாய்க்கு அன்னைக்கு ஒரே நாளில் வந்துச்சு என் புக்கு. அப்போ எப்படி இப்போ இந்த எல்லாம் செட்டப் பாக்ஸை மாற்றிட்டாங்க, எல்லாமே லைவ் பண்ண கொடுக்க மாட்டேங்க. நான் வர்றேன்னு தெரிஞ்சா வந்துடுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட எல்லாம் வேற மாதிரி பேசுவேன், நிறையா பேச்சுகள். ஒரு ஜனம் எந்திக்காது. ஏன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போவேன் கதையை. ஏன்னா மக்கள் வந்து வைத்தியர் கிடையாது, நோய் போகிறதுக்கு உண்டான. இப்போ முழங்கால் வலியெல்லாம் எதனால வருதுன்னு சொன்னேன். அதுக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மையை உண்டாக்குறதுக்கு என்ன, அதை கொடுத்தா சரியாயிடும். புண்ணை என்ன, புங்க என்ன, இழுப்பு என்ன, கடுகு என்ன, இதுகளெல்லாம் பண்ணி எட்டி பழம். இப்போ நானெல்லாம் என் பொஞ்சாதி இதெல்லாம் நாங்கள் யாரும் இல்லை, என் பொஞ்சாதியை சாப்பிட விட்டேன். சாப்பிட்டு நான் பிடிங்கிட்டு வர்றக்குள்ளேயே வெட்டி வெட்டி இழுத்து உடம்பு ஃபுல்லாக வேர்த்துட்டு பேச்சு மூஞ்சே கிடையாது. சாப்பிட விட்டேன். சாப்பிடு, ஆனால் சாப்பிட்டா செத்தாலும் செத்துருவா, என்னால் காப்பாற்ற முடியல, பரவாயில்ல, ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் செத்தா பரவாயில்ல சாப்பிட்றேன் தான். சாப்பிட விட்டுட்டு நான் போய் நான் சொன்னேன் லவா மர பட்டை உள் பட்டையை வெட்டி கொண்டு வந்து கொதிக்க வச்சு கொடுத்தேன். அதுக்கு பிறகு தான் இருந்துச்சு ஆள். இது இப்போ தான் சொல்கிறேன், நான் யாருக்கும் சொல்லலை இது வரைக்கும். அப்புறம் தான் எவ்வளோ பெரிய விஷயம் அல்ல. அந்த எட்டி மரம் மோசமானது, ஆனால் சகல விதமான வசதியை கேட்கக்கூடிய.
முழங்கால் அதெல்லாம் எண்ணெயை காய்ச்சிட்டா போதும். பெண்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணா பயங்கரமாக வலிக்கும். ஒரு தடவை தேய்ச்சா போதும், அப்புறம் எண்ணெய்க்கு வலிக்கவே வலிக்காது. அதை தயார் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து என் புக்கை வெளியிட்ட பிறகு வைத்தியம் பார்க்கறதெல்லாம் நிப்பாட்டிட்டு குழந்தைகள் அதுக்கு மட்டும்தான் வைத்தியம் பார்க்குறேன். அது ஏன் பார்க்குறேன்னா, குறைஞ்சது ஒரு 3 லட்சம் பெண்கள் என்கிட்ட அழுதுகிட்டே பேசியிருக்காங்க. பெண் டாக்டர்லாம் பெண் உறுப்புக்குள்ள கையை விட்டு பார்க்குறாங்க. அது நம்பினாலும் நம்புங்கள். வேந்தர் டிவியில் என்னை பற்றி பேசியிருப்பாங்க ஒரு 8 பெண்கள். எங்களுக்கு ஐயா தான் கடவுள், இவரை பார்த்த பிறகு நாங்கள் நல்லா இருக்குன்னு போட்டாங்க. அது தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வாரம் வரையில் இருக்காங்க எடுக்கிறது. அந்த டிவியில் பயங்கரமாக போட்டுருந்தாங்க. அப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் இது பாவம். என் புக்கு ஃபர்ஸ்ட் புக்கில் 217வது பக்கம் பெண்களை யார் படித்தாலும் சரி நொந்து போயிடுவாங்க. ஒரு டாக்டர்லாம் டாக்டர் தூத்துக்குடியில் ஒரு போலீஸ்காரர் பொண்டாட்டி அடித்து விரட்டி விட்டு 7 வருஷம் ஆச்சு. என் புக்கை படிச்சுட்டு மறுபடியும் கூப்பிட்டு வந்துட்டார். மதுரையிலையும் அதே போல ஒரு போலீஸ் டெய்லி சித்திரவதை பண்ணுவான். புக்கை படிச்சுட்டு போக வந்து என் வீட்டில் வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க. அப்போ பெண்ணை பற்றி எப்படி எழுதியிருப்பேன்?